ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. இன்றைக்கி வீடியோவில் டெய்லி லைஃப்பில் நமக்கு தேவைப்படக்கூடிய நிறைய டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன டிப்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து பொதுவாக இந்த மாதிரி குக்கர் வந்து யூஸ் பண்ணி சமைக்கும்போது அவசர அவசரமாக சமைச்சிட்ருப்போம். அந்த டைமில் அந்த ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆகலை அப்படின்னா ஈஸியாக எப்படி அதை வந்து ரிலீஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அந்த மாதிரி கிச்சன் டவல் இருந்தது அப்படின்னா நல்லா தண்ணியில் நனைச்சி ஈரமாக்கி எடுத்துக்கோங்க. இதை வந்து அப்படியே சூடாக இருக்கிற குக்கருக்கு மேலே போட்டு மூடி விட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு செகண்ட்லேயே உங்களுக்கு எவ்வளோ ஹீட்டாக இருக்கிற குக்கர் கூட அந்த ஈர டவல் வந்து ஃபுல்லாக அந்த ஹீட் எல்லாத்தையுமே வந்து அப்சர்வ் பண்ணிடும். மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் அந்த சூடு வந்து மேலே வர்றது. கொஞ்ச நேரம் கூட உங்களுக்கு தேவை கிடையாது. ஒரு செகண்ட்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவும் வந்து ரிலீஸ் ஆகிட்டு அந்த ப்ரெஷரும் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே இறங்கிடும். உடனே வந்து நீங்கள் குக்கர் ஓப்பன் பண்ணிடலாம். இது காலையில் நீங்கள் அவசர அவசரமாக சமைச்சிட்டு இருக்கும்போது இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். செகண்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அந்த மாதிரி பயர் ஐட்டம்லாம் நம்ம வந்து குக்கரில் வச்சு வேக வச்சு எடுப்போம் இல்லையா? அந்த மாதிரி வேக வைக்கும்போது அந்த தண்ணியை மட்டும் வடிகட்டி நிறைய பேர் வந்து கீழே ஊற்றிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து கீழே ஊற்றினோம் அப்படின்னா அதில் வர்ற சத்துக்கள் எல்லாமே நமக்கு வந்து அது வெளியில தான் போகும். ஸோ நமக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காது. அந்த தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடலைகளில் இருக்கிற அவ்வளோ சத்துக்களுமே வந்து போயிடும். ஸோ இந்த தண்ணியை வீணாக நம்ம வந்து தூக்கி ஊற்றுறதுக்கு பதிலாக இதை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியாக நம்ம வந்து எப்படி யூஸ் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம பொதுவாக சப்பாத்திக்கு மாவு பிசைவோம் இல்லையா? அடிக்கடி நம்ம சப்பாத்தி செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து நீங்கள் கடலை வேக வைக்கிறீங்க அப்படின்னும் போது அந்த தண்ணியை வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அந்த மாவில் வந்து நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்து விட்டுருக்கேன். கலந்ததுக்கப்புறமா நம்ம இப்போ எடுத்து வச்சிருக்கிற, அதாவது அந்த வடிகட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம இதில் இந்த மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் சப்பாத்தி மாவு வந்து பிசைகிறதா இருந்தால் அந்த மாவில் வந்து சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அதாவது சூப் ஐட்டம் அதெல்லாம் வந்து செய்கிறீங்க அப்படின்னா அதில் கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா அதை கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் அதை வந்து குடிக்கிறது கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ நம்ம வந்து எப்படி வேணும்னாலும் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த தண்ணியை ஊற்றி நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வந்து தண்ணியை சேர்க்கும் போது நம்ம நார்மலான தண்ணி சேர்த்து அந்த மாதிரி வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து கடலை வேக வைக்கும்போது நான் எப்போவுமே வந்து உப்பு சேர்ப்பேன். ஸோ அந்த தண்ணியை வந்து நம்ம வடிகட்டி சேர்க்கறதுனால அதுலேயும் வந்து கொஞ்சம் உப்பு இருக்கிறதுனால மாவுக்கு வந்து உப்பு சேர்க்கும்போது கொஞ்சம் பார்த்து தான் சேர்த்துருக்கேன். ஸோ நீங்கள் அந்த மாதிரி செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ஃபைனலாக நம்ம வந்து சப்பாத்திக்கு மாவு வந்து பிசைஞ்சு முடிச்சாச்சு. கண்டிப்பாக இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி பாத்திரம்லாம் கழுவுறீங்க அப்படின்னும் போது நம்ம வந்து எப்போவுமே யூஸ் பண்ணுற மாதிரி ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி கேரி பேக் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பாத்திரம் கழுவி பாருங்கங்க. ரொம்பவே பள பளன்னு பளிச்சுன்னு ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். இந்த மாதிரி வந்து ஒரு கவர் நான் எடுத்திருக்கேன். இப்போ அவ்வளோதான். இதில் கொஞ்சமாக வந்து லிக்விட் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து பாத்திரம் கழுவும் போது நம்ம கைகள்லையும் வந்து எந்த ஒரு சிலருக்குலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி இந்த ஸ்க்ரப்பர் வந்து போட்டு தேய்க்கிறதுனால அலர்ஜி அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியெல்லாம் ஆகாமல் உங்களுக்கு ஈஸியாக வந்து பாத்திரம் கழுவி எடுத்துடலாம். எவ்வளோ பாத்திரம் அப்படின்னாலும் நமக்கு வந்து கையிலேருந்து சறுக்கவும் சறுக்காது. நம்ம அதை வந்து பிடிச்சி தேய்க்கும் போது ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து கழுவி எடுத்துடலாம்.
நம்ம வீட்டு கிச்சனில் ஸ்க்ரப்பர் வந்து இல்லாத சமயத்தில் கூட இந்த மாதிரி ஒரே ஒரு கவர் மட்டும் யூஸ் பண்ணி நம்ம எவ்வளோ பாத்திரம் வேணும்னாலும் ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த ஐடியாவும் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ஃபைனலாக எல்லாமே நான் வந்து தேய்ச்சி முடிச்சிட்டேன். அவ்வளோத்தையும் வந்து இந்த மாதிரி அலசி இன்னொரு பக்கமாக நான் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறையா டிப்ஸ் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். டைம் இருந்தது அப்படின்னா மறக்காமல் அதுவும் வந்து செக் பண்ணிக்கோங்க. பாத்திரம் கழுவி முடித்த கையோட அந்த கவரையும் வந்து இந்த மாதிரி நல்லா அலசிட்டு இதை நம்ம வந்து காய வச்சுட்டோம் அப்படின்னா திரும்பவும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஈஸியான ஒரு டிப்ஸாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து குக்கரோட கைப்பிடி வந்து அடிக்கடி கிச்சனில் நமக்கு வந்து கலண்டு கலண்டு வந்துடும். இது வந்து சமைக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய தலைவலியாகவே இருக்கும் நமக்கு. இந்த மாதிரி அடிக்கடி கலண்டு வர்றதுனால நம்ம எங்கே சமைக்கும் போதோ இல்லை அந்த குக்கரை இறக்கி ஏற்றி வைக்கும் போதோ எங்கன்னா கலண்டு விழுந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயமும் நமக்கு வந்து இருந்துகிட்டே இருக்கும். இதை வந்து எப்படி ஈஸியாக நம்ம வந்து ஒரே ஒரு கேரி பேக் மட்டும் யூஸ் பண்ணி சமாளிக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த இதெல்லாத்தையும் அந்த நட்டு எல்லாத்தையும் தனியாக நான் வந்து கழட்டி எடுத்துட்டேன். இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு குட்டியாக ஒரு கேரி பேக் வந்து எடுத்துக்கோங்க. இந்த கவரை வந்து சின்ன பீஸாக இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. இதை வந்து ரெண்டாக கட் பண்ணி எடுத்துடலாம், சின்ன சின்ன பீஸாக. அவ்வளோதான். இப்போ ஒரே ஒரு நட்டு மட்டும் எடுத்துக்கிட்டு இதில் வந்து வச்சு சுற்றி விட்டுருங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி சுற்றினதுக்கு அப்புறமா திரும்ப நம்ம வந்து அந்த குக்கரோட கைப்பிடியை வச்சு நம்ம செட் பண்ணிவிட்டு இதை வந்து வச்சு லாக் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக போயிட்டு அது லாக் ஆகிடும். இது வந்து நமக்கு அடுப்பில் வச்சு நம்ம வந்து சமைக்கும்போது அந்த கவர் வந்து ஹீட் ஆகுறதுனால அது அப்படியே உருகிட்டு அந்த நட்டோடய வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈஸியாக போய் செட் ஆகிடும். ரொம்பவே டைட்டாக இறுக்கமாக பிடிச்சிக்கும். உங்களுக்கு வந்து லூஸ் ஆகவே ஆகாது. அதே மாதிரி சமைக்கும் போது எங்கே கழண்டு வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படவும் வேணாம். பாருங்கள், ரொம்ப ஈஸியாக போயிட்டு நல்லா டைட் ஆகிடுச்சு. அதே மாதிரி இன்னொன்று இருக்கு இல்லையா, அதையும் வந்து வச்சு லாக் பண்ணிடலாம். இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும். ரொம்பவே பெரிய பிரச்சனையை கூட நம்ம இந்த மாதிரி ஒரு ஈஸியான வழியில் வந்து சமாளிச்சிடலாம். கண்டிப்பாக இந்த ஐடியாவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி குக்கர் மூடியெல்லாம் லூஸாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கொண்டக்கடலை அந்த மாதிரி பயிர் வகைகள்லாம் நீங்கள் வந்து தாளிக்கிறீங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டை வந்து தோலோடு எடுத்து இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக நசுக்கிட்டு சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. பூண்டோட வாசம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தாளிக்கிறதுக்காக கொஞ்சம் காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக பூண்டு வந்து நசுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன்.
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக கடுகு சேர்த்து இதை வந்து அப்படியே பொரிய விட்டுடலாம். கடுகு வந்து நல்லா வெடித்து வரும்போது இதில் கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பெருங்காயத்தூள் ஆயிலில் சேர்க்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அது கூடவே வந்து நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த பொருள் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு வந்து நல்ல எண்ணெயில் மொறு மொறுன்னு பொரிஞ்சு நல்ல கமகமன்னு வாசம் வரும். அந்த டைமுக்கு இந்த சுண்டலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது எல்லாத்தையுமே வந்து கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த சுண்டலை வந்து அப்படியே இதில் வந்து கொட்டி கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சில டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அதுவும் நான் வந்து சேர்த்து செய்வேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் தாளிக்கும் போது சேர்த்திங்கன்னா. இப்போது இன்னொரு டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சுண்டல் வந்து தாளித்து விட்டு தாளித்து விடும்போது இந்த மாதிரி வந்து உருளைக்கிழங்கு மசிக்கிறதுக்குன்னு ஒரு ஸ்மாஷர் வந்து வச்சுருப்போம் இல்லையா, அதை யூஸ் பண்ணி இந்த மாதிரி கொஞ்சமாக மசிச்சு விடுங்க. சும்மா ஒன்றும் பாதியமாக லைட்டாக அங்கங்கே வந்து மசிச்சு விட்டால் போதும். எல்லாத்தையும் மசிக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அது இல்லைன்னா மத்து வந்து யூஸ் பண்ணி மசிச்சு விடுங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாத்தையும் நம்ம மசிக்க போகிறது கிடையாது. சும்மா லைட்டாக வந்து மசிச்சு விட்டிங்க அப்படின்னாலே போதும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணல அப்படின்னா ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கான வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ரீசெண்ட் டைமில் போட்ட வீடியோஸோட தம்ப்நெயில் வந்து லாஸ்ட்டாக வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் அந்த வீடியோஸும் நீங்கள் வந்து பார்க்கல அப்படின்னா இந்த தம்ப்நெயில் செக் பண்ணிவிட்டு சேனலுக்குள்ளே போயிட்டு வந்து பாருங்கள். ஃப்ரீ டைம் இருந்தது அப்படின்னா மறக்காமல் சேனல் பிளேலிஸ்ட்டும் வந்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.